திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. திருச்சிற்றம்பலம். நீங்கள் நாள்தோறும் துயில் எழுங்கள், நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை கேட்டு நீங்களும் நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப் பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறை ஏழாம் திருமுறையிலே திருக்கச்சூர் ஆலக்கோயில் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருமால் அமுதம் வேண்டி ஆமையாக இருந்து பூசித்த காரணத்தினாலே ஆலமரம் இத்தலத்துக்கு விருட்சமாக இருந்ததனாலும் இப்பெயர் பெற்றது திருக்கச்சூர் ஆலக்கோயில். கச்சபம் கச்சபம் என்பது ஆலமரு கச்சபவ, கச்சபம் அப்படின்னா ஆமை, அதனால கச்சப்பனார், அது கச்சூர் என்று ஆயது. கயப்பாக்கம் என்பது சிதா சதாசிவ செட்டியார் சொல்வார்கள். செங்கற்பட்டுக்கு வடக்கே உள்ள சிங்கப்பெருமாள் கோயில். அந்த சிங்கப்பெருமாள் கோயில் தொடர்வண்டி நிலையத்துக்கு வடமேற்கே போட இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலே இந்த திருக்கச்சூர் ஆலக்கோயில் இருக்கிறது. தொண்டை நாட்டிலே உள்ள தியாகராஜர் சன்னதிகளிலே இவ்வூர் ஒன்று. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய அவர்கள் திருக்கழுக்குன்றத்திலிருந்து இங்கு நல்ல உச்சியம்போதிலே எழுந்தருளினார். அவருடைய பரிசனங்கள் வர காலதாமதம் ஆனதினாலே சுந்தரமூர்த்தி நாயனார் பசியினாலே வருந்தினார். பரமசிவன் பிராமண வடிவம் கொண்டு அங்கே எழுந்தருளி அந்தணர்கள் வீடுதோறும் சென்று சோறு இறந்து வந்து இட்டு பசி ஆற்றி மறைந்து அருளினார் நம்பெருமான் சிவபெருமான். அதுபொழுது சுந்தரமூர்த்தி நாயனார் மனம் குழைந்து பாடி அருளிய தலம் திருக்கோயிலுக்கு மேற்கே மலையடியினுடைய மலையடியில் அமுதம் அதிர்த்த மருந்தீசர் எழுந்தருளியிருக்கிறார். மலை மேல் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு இறந்து இட்ட ஈசர் வீற்றிருக்கிறார். சுவாமி விருந்திட்ட நாதர், இறைவி உமையம்மை, தியாகராஜர் வந்து அமுத தியாகர், தீர்த்தம் கூர்ம தீர்த்தம், கூர்ம தீர்த்தம். திருச்சிற்றம்பலம். தம்பிராந்தோழர் திருக்கழுக்குன்றத்தினரை வணங்கி திருக்கச்சூர் ஆலக்கோயில் அமர்ந்தருளும் பெருமானை தொழுது புறத்தே வந்து அமுது செய்து வேளையிலே பசி வருத்த மதிலின்புறத்தே தங்கினார். வந்தொண்டரின் பசி தீர்க்க விரும்பிய பெருமான், பசியாலே வருந்தி இருக்கிறீர்கள், நும் பசி நீ வேட்கை நீங்க சோறு இருந்து குணர்கிறேன், அப்புறம் அகலாது இங்கே இரும் என்று கூறினார். பெருமானே மறையவர் வடிவிலே சேவடி வருந்த சேவடி வருந்த எழுந்து அருளினார். திருச்சிற்றம்பலம். இத்திருப்பதிகம் முதலிய பொருள் என்ன என்றால் அதனுடைய வரலாற்றினாலேயே விளங்கும். உமையம்மை சுவாமி விருந்திட்டநாதர் அமுத தியாக. பாடல் மூன்றாவது பாடல், ஏழாம் திருமுறை நாற்பத்தி ஓராவது பதிகம். இந்த பதிகம் இல்லை மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். சால கோயில் உலே நின் கோயில் அவையன் தலைமேல் கொண்டாடி மாலை தீர்த்தேன் வினையும் துறந்தேன் வானோர் அறியா நெறியானே. கோல கோயில் குறையா கோயில் குளிர் பூங்கச்சூர் வடவாலை ஆலக்கோயில் கல்லால் நிழற்கு அறங்கள் உரைத்த அம்மானே. தேவரும் அறியவிண்ணாத நிலையை உடையவர் நம்பெருமான். அழகுடையதும் குறைவில்லாததுமாகிய குளிர்ந்த அழகிய திருக்கச்சூர் வடபால் ஆலக்கோயிலில் எழுந்தருளியிருக்கிற கல்லால நிழற்கு நால்வர் முனிவர்க்கு அறங்களை உரைத்த பெருமானே, உனது கோயிலாக பல கோயில்கள் இந்த மண்ணிலே உள்ளன, உனது கோயில்களாக பல கோயில்களில் உள்ளன. அவற்றையெல்லாம் என் தலைமேல் வைத்து புகழ்ந்து மயக்கமும் தீர்ந்தேன், வினையையும் ஓட்டினேன். இங்குள்ள கோயிலை புகழ்ந்து நீ இறந்து சோறிடப் பெற்றேன், சோறிடப் பெற்றேன் வருவித்து உரைத்தது. அதனாலே வடபாலை என்பது ஐகாரம் சாரி.
அரங்கட்டுரைத்தேன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அருமையான திருத்தலம் திருக்கச்சூர் ஆலக்கோயில். அடியார் பெருமக்களே, வாருங்கள், திருக்கச்சூர் ஆலக்கோயில் செல்வோம். அங்குள்ளே உமையம்மை உடனவர் விருந்திட்ட நாதரை வணங்கி பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.